என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள், ஐயா ராசா செல்லக்குட்டிங்களா? அதான் ஒண்ணும் இல்ல நண்பா நண்பிகள். அதாவது இப்போ நம்ம தியேட்டர்ல நான் எப்பயுமே ஃபேன் ஷோ போய் பார்ப்பேன். எப்பயுமே விஜய் நான் ஃபேன் ஷோ தான் போய் பார்க்கறது. ஃபேன் ஷோ, அந்த ரெண்டாவது ஷோ, மூணாவது ஷோ அப்படி பார்த்துனே இருப்பேன். இப்ப போய் டிக்கெட் கேட்டா ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபாய், இன்னொரு டிக்கெட்டு எட்நூறு எட்நூறு ரூபாய். அதாவது நம்ம வாங்கிடலாம் நண்பா, நம்ம வாங்கிடலாம். ஆனா ஏழையா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கூலி வேலை செய்யறவங்க என்ன பண்ணுவாங்க, காங்கிரீட் கலக்கிறவங்க ஒரு ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து அன்னைக்கு வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு காசு, அந்த சாப்பாடு கிடைக்கும். அதாவது விஜய் அண்ணாவை ரசிக்கிறவங்க நிறைய கோடி பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுகிறாங்க பாத்தீங்களா. ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபாய், அது என்னத்துக்கு? அளவுக்கு மீறி ஆணவத்துல ஆடக்கூடாது நண்பா நண்பிகள். கடவுளுக்கே பொறுக்காதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பார்க்க வைங்க தியேட்டர்ல. ஃபேன் ஷோ எல்லா ஷோவுமே இருக்கிறது கம்மியா பண்ணுங்க. எல்லா மக்களும் கூட வந்து பார்ப்பாங்க, நிம்மதியா ஹாப்பியா சந்தோஷமா இருந்துட்டு போவாங்க. அது நான் என்னத்துக்காக சொல்றேன்னா, ஜனநாயகம் படத்துக்கு தான் சொல்றேன் நண்பா நண்பிகள். ஐயா ராசா செல்லக்குட்டிங்களா, உங்களுக்கும் சேர்த்துதான்ப்பா சொல்றேன். ஒரு செல்லக்குட்டிக்கு ஆயிரம் ரூபாய்னா அப்ப பத்து பேருக்கு பத்தாயிரம் ரூபாய், குழந்தைங்களுக்கே பத்தாயிரம் ரூபாய்னா என்ன கணக்கு நண்பா நண்பிகள்? அதெல்லாம் வேணாம்னு தோணுது. எல்லா தியேட்டர்காரங்களுக்கும் நான் சொல்றேன், அதெல்லாம் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பார்க்க வைங்க, ஓகேங்களா? ஆஹ் இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருக்கிற வரைக்கும். அதாவது விஜய் அண்ணாவோட கடைசி படம், அவரோட ஃபேர்வெல் இல்லைங்களா, அதுக்காக அந்த மாதிரி பண்ணாதீங்க. அவர் எல்லாத்தையும் பார்க்க வைக்கணும்னு தான் ஆசைப்படுறது, யாரையுமே பார்க்க கூடாதுன்னு நினைக்கல அவரு. ஆனா விஜய் அண்ணாக்கு பின்னாடி ஏதோ நடந்துன்னு இருக்கு, அது மட்டும் உண்மையா தெரியுது. அவர் மேல எந்த ஒரு குறை இல்லை. அப்புறம் ஐயா ராசா செல்லக்குட்டிங்களா, ஹாப்பி நியூ இயர்ப்பா. விஜய் அண்ணா ஹாப்பி நியூ இயர். நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் நல்லா இருக்கலாம், நாமளும் நல்லா இருக்கலாம் நினைங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. நன்றி நன்றி, கோடான கோடி நன்றி.